Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று பாட்டி சொல்லும் குறள் நதி கரையில் நாம் பார்க்கப் போவது manakannaadi. சரளாவிற்கு மனதில் ஒரு குறுகுறுப்பு இருந்து கொண்டே இருந்தது. தன் பாட்டி ஏன் அடிக்கடி கண்ணாடியை பார்த்து கொண்டே இருக்கிறாள்? பிறகு ஏதோ சிந்தனையில் மூழ்கிவிடுகிறாள். அப்படி என்னதான் இருக்கிறது அந்த கண்ணாடியில்? ஆமாம், அவள் வீட்டில் எல்லா அறைகளிலும் ஒரு கண்ணாடி மாட்டியிருக்க வேண்டும். அனைவரும் காலை எழுந்ததும் அக்கண்ணாடியை பார்த்துவிட்டுத்தான் தங்கள் வேலைகளை கவனிக்க வேண்டும் என்று எழுதப்படாத சட்டம் அமலுக்கு உள்ளது. அப்படி என்னதான் இருக்கிறது? பாட்டி ஏன் அதையே உற்று உற்று பார்க்கிறாள்? பாட்டி எங்கு சென்றாலும் அவள் கைப்பையில் ஒரு கண்ணாடி இருக்கும். மூக்கு கண்ணாடியை மறந்தாலும் மறப்பாள், ஆனால் முகம் பார்க்கும் கண்ணாடியினை மறக்க மாட்டாள். ஒருவேளை மாயாஜால கண்ணாடியோ? அவளால் ஆவலை கட்டுப்படுத்த முடியவில்லை. பாட்டியை நெருங்கினாள். பாட்டி, என்ன சரளா, உங்கள் கையில் இருப்பது கண்ணாடிதானே? ஆமாம், அதில் என்ன தெரிகிறது? நான் பார்த்தால் என் முகம் தெரியும், நீ பார்த்தால் உன் முகம் தெரியும். அப்படியானால் அது சாதாரண கண்ணாடி தானே? ஆமாம். பிறகு ஏன் அதையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? பாட்டி புன்னகைத்தாள். சாதாரண கண்ணாடிதாம்மா, ஆனால் அது தரும் பாடங்கள் ரொம்ப. பாடமா? கண்ணாடியிடம் நாம் என்ன பாடம் கற்றுக்க முடியும்? அப்படி கேள். உங்களில் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு கண்ணாடி போன்றவர்கள். எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவர் மற்றவரின் குறை நிறைகளை எப்படி சுட்டி காட்ட வேண்டும், எப்படி சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இது சொல்லிக் கொடுக்கிறது. எப்படி என்றாள் சரளா. வாங்க எல்லோரும் சொல்கிறேன் கேளுங்கோ என்றாள் பாட்டி. அனைவரும் பாட்டியை சுற்றி அமர்ந்து கொண்டார்கள். நம் முகத்தில் ஏதேனும் அழுக்கோ கரையோ பட்டுவிட்டால் கண்ணாடியில் அது தெரிகிறது. அந்த கரையினை கூட்டுவதும் இல்லை, குறைப்பதும் இல்லை. உள்ளது உள்ளபடி காட்டுகிறது அல்லவா? ஆமாம் என்றனர் அனைவரும். அதே போலத்தான் உன் சகோதரர்களிடமும் நண்பர்களிடமும் எந்த அளவுக்கு குறைகள் இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் அதனை சுட்டி காட்ட வேண்டும். எதையும் மிகையாகவோ ஜோடித்தோ சொல்லக்கூடாது. துரும்பை தூணாக்குவதோ கடுகை மலையாக்குவதோ கூடாது. இதுதான் கண்ணாடி சொல்லும் முதல் பாடம். அடுத்து என்று மிக ஆவலாக வளர்மதி சரளாவின் தோழி கேட்டாள்.
கண்ணாடிக்கு முன்னால் நீ நிற்கும்போதுதான் உன் குறையை காட்டுகிறது. நீ அகன்றுவிட்டால் கண்ணாடி பேசாமடந்தை போல் மோன நிலைக்கு செல்லும். மனிதர்களைப் போல அமைதியாக நிற்கும் இல்லையா? ஆமாம். அதேபோல் மற்றவரின் குறைகளை அவரிடம் நேரடியாகவே சுட்டி காட்ட வேண்டும். அவர் இல்லாத போது பின்னால் பேசக்கூடாது. இது கண்ணாடி தரும் இரண்டாவது பாடம். அப்புறம் ஒருவருடைய முகக்குறையினை கண்ணாடி காட்டியதால் அவர் அந்த கண்ணாடி மீது கோபமோ எரிச்சலோ காட்டுகிறாரா? இல்லையே, அந்த கண்ணாடியினை அவர் பத்திரமாகத்தானே வைத்துக் கொள்கிறார். சரியாக சொன்னாய். அதே போலத்தான் நம்மிடமுள்ள குறைகளை யாரேனும் சுட்டி காட்டினால் அவர் மீது கோபமோ எரிச்சலோ படாமல் நன்றி கூற வேண்டும். அந்த குறைகள் நம்மிடம் இருக்குமானால் திருத்திக் கொள்ள வேண்டும். இது கண்ணாடி தரும் மூன்றாவது பாடம். பாட்டி சூப்பர்! நீங்கள் கூறிய அருமையான விளக்கம். கண்ணாடி காட்டும் விளக்கங்கள் தான் எத்தனை எத்தனை. நாங்களும் இனி கண்ணாடி போல் இருப்போம் பாட்டி என்று கூறி அவர்களும் விளையாடச் சென்றனர். பாட்டியும் மெதுவாக நடக்கத் தொடங்கினாள். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். குறள் எழுநூற்றி ஆறு. மீண்டும் சந்திப்போம்.